கேமும் மாறிடுச்சுங்க. அவன் ஃபர்ஸ்ட் பால் ஓடி வரும்போதே அவன் சிக்ஸ் அடிக்கிறான். போலிங்கே போடல இன்னும். இங்க அடிக்கலாம்னு நினைக்கும் போது பதினெட்டு ஓவர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு ஓவர் தானே இருக்கு. ரெண்டு ஓவரில் மேட்ச் ஜெயிக்க முடியாது. இருபது ஓவர் மேட்ச் ஆச்சு இது. திடீர்னு பார்த்தா அவன் வந்து ஒரு ஒரு பதினாலு வயசு பையன் வந்து சாமி ஆடுறான் வந்து. என்னெல்லாமோ நடந்துட்டு இருக்குங்க உலகத்துல. நீங்க இன்னும் அந்த பழைய ப பழைய குருடி கதவை திறடிங்கிற மாதிரியே இருந்துட்டு இருந்தீங்கன்னா, நான் வந்து பதினொன்னு எடுப்பேன். இந்த பதினொன்னு அடிச்சாலும் பிடிச்சாலும் அவன் தான், அவங்கள வச்சுட்டு தான் ஆடுவேன் அப்படின்னு சொன்னா அவங்கள வச்சுட்டு பத்து கேம் ஆடிட்டு வீட்டுக்கு போங்க, அவ்வளவுதான். இந்த பிளேயர்ஸ் எல்லாரையுமே மட்டமான பிளேயர் நான் சொல்லலை. அவங்களுக்கு சொல்லி கொடுக்கப்பட்ட விதம் மட்டும், அந்த இன்டென்ட் அவங்க கிட்ட இல்லாதது மட்டும். Rachin Ravindra அடிக்கிற ஆள் தானே, ஏன் அவர் அடிக்க விடலை? நீங்க Ruturaj Gaikwad number number three அனுப்பினது எது? இதெல்லாம் கேட்டு போனா கேட்டே போகலாம். கோவம் தான் ஜாஸ்தி ஆகும், நம்மளுக்கு பிபி ஜாஸ்தி ஆகும்.
டாஸ் போடும்போது Dhoni கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க, அடுத்த சீசன் நீங்கள் விளையாடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த மேட்சே நான் விளையாடுவேனான்னு தெரியல அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னார்.
Dhoni இல்லாத CSK வந்து Dhoni இருக்கிற CSK மாதிரி இருக்காதுங்க, சத்தியமா இருக்கு.
Cricket Only நேயர்களுக்கு வணக்கம். எல்லாராலையும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அணி இந்த IPL twenty twenty five அவங்களுக்கு முற்றிலுமே சறுக்கலாக இருக்குது. அதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத பற்றி நம்மள்ட்ட டீட்டெயிலாக பேசுறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு கிரிக்கெட் Analyst ரமேஷ் இருக்காரு, அவர் கூட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இது வரைக்கும் ஐபிஎல் சீசனில் எந்த டீம் வெளில போகும்னு யோசிச்சுட்டு இருந்த ஒரு இடத்துல ஃபர்ஸ்ட் டீமாக வெளில போன டீம் CSK. என்ன காரணம் சார்?
இதுல என்ன காரணம் இருக்க முடியும் ஈஸ்வர்? இது என்ன கேள்வி கேட்குறீங்க? எவ்வளோ நம்ம தோ தோத்தது ஜாஸ்தி, ஜெயிச்சது ரொம்ப கம்மி. எவ்வளோ ஜெயிச்சிருக்கணுமோ அவ்வளோ ஜெயிக்கலை, எவ்வளோ தோற்றுருக்க கூடாதோ அவ்வளோ தோத்தாங்க, வெளில போகிறாங்க.
Ruturaj கேப்டன்சி பண்ணார் ஃபர்ஸ்ட் ஒரு ரெண்டு மூணு மேட்ச். அதுக்கப்புறம் அவர் இன்ஜுரி ஆப்ட் அவுட் ஆனதுக்கப்புறம் Dhoni வந்து கேப்டன்சி பண்ணார். அவரோட கேப்டன்சிலையுமே வந்து எந்த ஒரு மாற்றத்தையும் கொண்டு வர முடியும், அந்த வெற்றி அப்படிங்கிறத தேடித்தர முடியும் சார். அவர் வின்னிங் கேப்டன், அஞ்சு தடவை கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. நிறைய எதிர்பார்ப்புகள் அவர் மேலேயும் இருக்குல்ல.
நான் அடிக்கடி சொல்கிற ஒரு விஷயந்தான் ஈஸ்வர், அதாவது captain is as good as his team. ஒரு டீம் நல்லா இருந்தால் தான் கேப்டனுக்கும் கேப்டன்சிங்கிறத பற்றியும் நம்ம பேச முடியும். ஏன்னா இது நல்ல டீம், கேப்டன்சியில் கெடுத்துட்டாரு அப்படின்னு நம்ம சொல்லலாம். நல்ல டீம் கிடச்சதுப்பா, நல்ல அழகாக லீட் பண்ணார், ஜெயிச்சாரு அப்படின்னு அந்த கேப்டனுக்கு கிரெடிட் கொடுக்கலாம். டீமே இல்லையே, இல்லாத டீமை வச்சுட்டு அவர் என்ன பண்ணுவார்?
இப்போ Ayush Mhatre, Dewald Brevis லாம் உள்ளே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அவங்கள வந்ததுக்கு அப்புறமா அந்த டீமில் அந்த பேட்டிங் ஆர்டர் அப்படிங்கிறத எப்படி பார்க்குறீங்க? ஃபர்ஸ்ட் இருந்த ஒரு ஏழு மேட்சுக்கும் அடுத்த ஒரு ரெண்டு மேட்சுக்கான அந்த பேட்டிங் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
இப்படிலாம் தனித்தனியாக பிரித்து பேசிலாம் ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. ஆக்சுவலாக CSK பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மறந்துடணும். அதுதான் அவங்களும் சொல்கிறாங்க, Dhoni அதான் சொல்கிறாரு.
விட்டுடுங்க, டுவெண்ட்டி சிக்ஸில் என்ன பண்ணலாங்கிறத பார்க்கலாம் அப்படின்னு. எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, உலகத்தில் இருக்கிற எல்லா பிளேயர்ஸும் உலகத்தையே சுற்றி வந்து இந்த டீம், இந்த டி டுவெண்ட்டிங்கிற கேமு எந்த அளவுக்கு இவால்வ் ஆகிருக்கு, எந்த அளவுக்கு ஒரு முன்னேற்றத்துக்கு போயிருக்கு, எந்த அளவுக்கு அது வந்து இந்த இந்த லெவலில் இருந்தது இன்னைக்கு இதே லெவலில் தான் இருக்கா, இங்கே வந்திருக்கா, இல்லை இங்கே போயிருக்கா அப்படிங்கிறத உலகம் பூரா சுற்றி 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 பார்த்துருக்காங்க. யார் இந்த ஸ்கவுட்டிங் டீம்னு சொல்கிறவங்க, இந்த ஆளுங்களை தேர்வு செய்கிறவங்க, அவங்களாம் பண்ணியிருக்காங்க. இவங்க பின்னாடி உக்காந்து முந்திரி பருப்பும் பாதாம் பருப்பும் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க, அவ்வளோதான். இவங்களுக்கு உலகத்தில் என்ன நடக்குதுங்கிறது இவங்க தெரிஞ்சிக்கல. அதாவது நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கேமு மாறிடுச்சுங்க. நீங்க கேமு வந்து அவன் ஃபர்ஸ்ட் பால் ஓடி வரும்போதே அவன் சிக்ஸ் அடிக்கிறான், போலிங்கே போடல இன்னும், அந்த மாதிரி இருக்கு. நீங்க நீ அவங்க பால் டெலிவரி ஆகிறதுக்கு முன்னாடியே ஸ்ட்ரோக்கு போறாங்க, ஏறி நிற்கிறாங்க ஃபர்ஸ்ட் பால்ல. இதெல்லாம் நீங்க இமேஜின் பண்ணியே பார்க்க முடியாது. அந்த மாதிரி இருந்ததுல நீங்க இன்னும் நின்று நிதானமா முதல்ல ஆறு ஓவர் கொஞ்சம் டைம் எடுத்துக்கிட்டு மிடில் ஆஃப் the battle ஆடி, அதுக்கப்புறம் ஆடி நல்லா செட் ஆனதுக்கப்புறம் அப்பா அடி அடிக்கலாம்ப்பான்னு ஆடும்போது ஆடுங்க அடிக்கலாம்னு நினைக்கும் போது பதினெட்டு ஓவர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு ஓவர் தானே இருக்கு, ரெண்டு ஓவரில் மேட்ச் ஜெயிக்க முடியாது, இருபது ஓவர் மேட்ச் ஆச்சு இது. ஸோ இவங்க வந்து இன்னைக்கு இந்த இது என்ன ஆர்டர் ஆஃப் the டேன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி this is the call of the day. இதுக்கு அவங்க தயாரா இல்லையே. அவங்க எடுத்த டீம் ஸ்குவாடு அப்படி எடுத்த ஸ்குவாடுல ஒரு நீங்க நீங்க யாரை நம்பி எடுத்தீங்க? உதாரணத்துக்கு Rahul Tripathi, ஹூடா, விஜய் சங்கர், இன்க்ளூடிங் Rachin Ravindra, இவங்கெல்லாம் வந்து அடிப்பாங்க அப்படின்னு எதிர்பார்த்தது ஃபெயில், அடிக்கல அவங்க. சரி, இப்போ அடிக்கலைன்னு தெரிஞ்ச உடனே முதல்ல ஒரு ரெண்டு மேட்ச் மூணு மேட்ச் பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஆப்போனன்ட்ஸ்லாம் எப்படி ஆடுறாங்க, அவங்களோட ஸ்டைல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கணும் இல்லை பார்க்கணும் இல்லை. நான் யார்கிட்ட போய் இதெல்லாம் பேசுறது? பிளமிங் கிட்டயா? ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து அவர் தான் இந்த கோச் இந்த டீமுக்கு. அவர்கிட்ட போய் நம்ம உட்காந்து சொல்றதா? அவருக்கு தெரியாதா? அவருக்கு தெரியாதையா பேசிட்டு இருக்கோம் நம்ம. ஸோ மற்ற டீம்ல எப்படி பர்ஃபார்ம் பண்றாங்க, மற்ற டீம்ல யார் வந்து எப்படி அடிக்கிறாங்க. ஒரு அசுதோஷ் சர்மா எங்கேருந்தோ திடீர்னு வரான் அந்த ஆளு. திடீர்னு பார்த்தா வந்து ஒரு ஒரு பதினாலு வயசு பையன் வந்து சாமி ஆடுறான் வந்து, அந்த மாதிரி ஒரு பையன் அடிக்கிறான். திடீர்னு பார்த்தா அனிகேட் வர்மான்னு சொல்லிட்டு எங்கேருந்தோ ஒருத்தன் வரான், ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. இந்த விபின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து லெக் ஸ்பின் போடுறாரு, இன்னும் அந்த திக்வேஷன் சொல்லிட்டு ஒருத்தன் வந்து அவன் தரையில உட்காந்து ஆட்டோகிராஃப் போட்டு கொடுத்துட்டு இருக்கான். இந்த எங்க என்னெல்லாமோ நடந்துட்டு இருக்குங்க உலகத்துல. நீங்க இன்னும் அந்த பழைய ப பழைய குருடி கதவை தரடிங்கிற மாதிரியே இருந்துட்டு இருந்தீங்கன்னா ஜெயிக்கலாம் முடியாது. இவால்வ் ஆனதுக்கு ஏற்ற மாதிரி நீங்க உங்களை மேட்ச் பண்ணிக்கல, ஜெயிக்க முடியாது. நீங்க அதுக்கப்புறம் உங்க டீம்ல இருக்கிற Brevis அப்புறம் வந்தாரு விட்டுக்கோங்க, அவரை எடுக்க வேண்டாம். ஒரு ஆந்திரே சித்தார்த் சித்தார்த்தோ ஒரு அந்த காம்போச்சுக்கு உள்ள எவ்வளோ லேட்டாக கொண்டு வந்தாங்க, நாகர்கோட்டி என்ன ஆனான்னு தெரியாது. சரி, எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, நான் பிடிச்ச முயலுக்கு மூணு கால், நான் வந்து பதினொன்று எடுப்பேன், இந்த பதினொன்று அடித்தாலும் பிடிச்சாலும் அவன்தான், அவனோட சேர்த்துப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வச்சுட்டு தான் ஆடுவேன் அப்படின்னு சொன்னால் அவங்கள வச்சுட்டு பத்து கேம் ஆடிட்டு வீட்டுக்கு போங்க, அவ்வளோதான். ஏன்னா ஆறாவது கேமுக்கு அப்புறம் அவங்கள பார்க்கறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. அது இந்த வாட்டி ப்ரூவ் ஆயிடுச்சு. இனிமேலாவது அவங்க முழிச்சுக்கிட்டு அடுத்த வருஷத்துக்கு இந்த பிளேயர்ஸ் எல்லாரையுமே மட்டமான பிளேயர் நான் சொல்லலை, இந்த பிளேயர்ஸ் பிளே பண்ண விதம் மட்டும், அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட விதம் மட்டும், அந்த இன்டென்ட் அவங்க கிட்ட இல்லாதது மட்டும், அவங்க கிட்ட வின்னிங் மைண்ட் செட்டு அவங்க கிட்ட இல்லாதது பெருங்குறை, அது மட்டும். இதெல்லாம் தான் மட்டும். இந்த பிளேயர்ஸ் நான் வந்து திரிபாதியை பத்தி கமெண்ட் அடிக்கல, விஜய் சங்கரை பத்தி கமெண்ட் அடிக்கல, ஹூடா பத்தி கமெண்ட் அடிக்கல. ஹூடாலாம் இன்டர்நேஷனல் செஞ்சுரி அடிச்ச ஆளு. நான் ஒன்றும் அவங்கள பத்தி மட்டுமா பேசல, அவங்களுடைய கேம் இல்லை இது. அதாவது இந்த கேமுக்கு அவங்க இல்லை ராதர் அப்படி வச்சுக்கோங்களேன். அவங்களுக்கு சொல்லி கொடுக்கல, அவங்களுக்கு பாக்குறீங்கல்ல, நீங்க வந்து போய் இன்னொரு கிரவுண்டுக்கு போய் பார்க்க வேண்டாங்க, உங்களுக்கு அகேன்ஸ்டா ஆடுற ஒரு டீமை பாக்குறீங்கல்ல. சஞ்சு சாம்சன் எத்தனை வருஷமா அதே கேம் தூக்கி எப்படி ஆடிட்டு இருக்காருங்க ஓப்பனிங் வந்துட்டு. அந்த மாதிரி ஆடுறீங்களா நீங்க? Rachin Ravindra அடிக்கிற ஆள் தானே, ஏன் அவரை அடிக்க விடலை நீங்க? அவரை கட்டி போட்டது எது? Ruturaj Gaikwad number number three அனுப்பினது எது? இதெல்லாம் கேட்டு போனால் கேட்டே போகலாம், கோவம் தான் ஜாஸ்தி ஆகும், நம்மளுக்கு பிபி ஜாஸ்தி ஆகும். என்ன அதனால வேண்டாம், விட்டுடலாம்.
சுரேஷ் ரெய்னாவே சொல்லியிருக்காரு, ஸ்கவுட்டிங் டீம்லயே நிறைய குறைபாடு இருந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. முன்னாள் CSK பிளேயர் வேற அவரு, பிரியன் ஷாரியா மாதிரியான பிளேயர்லாம் சொன்னோம் நாங்க, பட் ஆனால் அவங்க ஆப்ஷன்ல பிக் பண்ணல அப்படின்னு சொல்லி அவருமே ஒரு கருத்து சொல்றாரு.
பாம்பே செத்து கிடக்கு, இங்கே நீங்கள் நானும் போகிறோம், போகும்போதும் வரும்போதும் செத்த பாம்பு அடிச்சிட்டு இருக்கோம். இதில் சுரேஷ் ரெய்னா அங்கேருந்து ராஜஸ்தான்லேருந்து வேற ஒரு கமெண்ட் அடிக்கிறாரா? இன்னும் எங்கேயாவது அமெரிக்காலேருந்து ஐரோப்பாலேருந்து யாராவது பேசட்டும். என்னங்க இருக்குது திருப்பி திருப்பி இதை பற்றி பேசுறதுல என்ன இருக்குது? C S K C S K is not a team, it has it has no right to win, simple. அடுத்த வருஷம் நல்லா எதிர்பார்க்கலாம். இதே மாதிரி கீழே விழுந்துட்டு மேலே வந்தது தான் எம்ஐ. போன வருஷம் அவங்க நம்பர் டென், இந்த வருஷம் அஞ்சு அஞ்சு வின்னு கன்டி கன்சிக்யூட்டிவாக இது வரைக்கும் ஆறு டோட்டலாக அஞ்சு அஞ்சு கன்சிக்யூட்டிவா ஆறு கன்சிக்யூட்டிவ் சாரி ஆறு கன்சிக்யூட்டிவாக ஆறு வின்னு.
ஆறு வின்னு சார். ஆ டோட்டலா ஆறுக்குமே கன்சிக்யூட்டிவ்.
எங்கே இந்த முதல்ல முதல்ல ஆறு மேட்சில் முதல்ல அஞ்சு மேட்சில் ஒரு ஒரு வின்னு, முதல்ல அஞ்சு மேட்சில் ஒரு வின்னு, அதுக்கப்புறம் கண்டினியூஸாக வின்னு.
ஆ
ஸோ நீங்கள் பார்த்தீங்க பாருங்கள், சி அதை தான் சொல்கிறேன், இது வந்து நடக்கலாம். இதே CSK இதுக்கு முன்னாடி எந்த வருஷங்கிறது எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, நம்பர் செவன் நம்பர் நைன் இருந்திருக்காங்க ஆடல. எனக்கு தெரிஞ்சு அந்த சீரீஸில் நைன் நைன் டீம்ஸ் தான் ஆடி இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் தான் லாஸ்ட்டாக இருந்தாங்கன்னு நினைக்கிறேன். எனிவே இருந்தாங்க. அதுக்கு அடுத்த சீசனும் அதுக்கு அடுத்த சீசனும் கப் அடிச்சாங்க.
திருப்பியும் கம்பேக் கொடுத்தாங்க.
CSK வந்து CSK வோட என்ன சொல்லலாம், அந்த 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 கிரெடிபிலிட்டி அதெல்லாம் ஒரு ஒரு சீசன்லலாம் போகிறது கிடையாதுங்க. அதெல்லாம் அடுத்த வருஷம் பாருங்கள், சிங்கம் மாதிரி வருவாங்க. சிங்கம்னா சிங்கம் மாதிரி வருவாங்க.
Sir, last match Punjab Kings எகென்ஸ்டா toss போட போது Dhoni கிட்ட வந்து ஒரு கேள்வி கேட்டாங்க, அடுத்த சீசன் நீங்கள் விளையாடுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்த மேட்சே நான் விளையாடுவேனான்னு தெரியல அப்படிங்கிற ஒரு வார்த்தை சொன்னார். எப்படி பார்க்கறது அதை?
சொல்ல முடியாதுல்ல உங்களுக்கு. நீ திடீர்னு அந்த என்ன பேடி ஒருத்தன் ஒரு ஒரு வன்ஷ் பேடின்னு ஒரு ஒரு பிளேயர் இருக்காங்க.
ஒன்ஸ் பேடி
அதுக்கு ஒரு அந்த வன்ஷ் பேடிக்கு விக்கெட் கீப்பிங் எப்படி பண்ணுறான்னு பார்க்கறதுக்காக சான்ஸ் கொடுக்கறதுக்காக நினைச்சு சொன்னாரு என்னவோ. அவர் CSK விட்டு போகிற மீனிங்லலாம் சொல்லலை. மூணு வருஷம் கான்ட்ராக்ட், சத்தியமாக ஆடுவார். இன்னும் ரெண்டு வருஷம்
அதில் எந்த மாற்று கருத்துமே இருக்காது.
சான்ஸே இல்லை, அவர் கண்டிப்பாக ஆடுவார்.
ஏன்னா அவரோட ரெட்டைன்
மேபி பத்து பத்து பதினாலு மேட்ச்னா பதினாலு மேட்சும் ஆட மாட்டாரா இருக்கும். Maybe one or two matches skip பண்ணலாம் நடுவில்.
Dhoni இல்லாத CSK வை பார்க்க முடியாது அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு இடத்துல தான் வந்து ருத்ராஜை வந்து டெவலப் பண்ணி எடுத்துட்டு வராங்க. இப்போ Dhoni இல்லை அப்படின்னா இந்த ஃபேன் ஃபாலோவர்ஸ் அப்படியே இருக்குமா CSK?
CSK பொறுத்த வரைக்கும் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து CSK பொறுத்த வரைக்கும் Dhoni ங்கிற ஒரு பேர் இருக்குது, இல்லை சத்தியமாக சந்தேகமே கிடையாது. பட் அதே மீறி உங்களுக்கு அங்கே வந்து ஒரு இந்த சென்னையோட பாண்டிங் இருக்குல்ல, அது இருக்கும் உங்களுக்கு. லைக் ஆர்சிபிக்கு இருக்கும்னு சொன்ன மாதிரி அது இருக்கும். பட் Dhoni யோட இம்பேக்ட் கண்டிப்பாக CSK க்கு இருக்கும். சி Dhoni இல்லாத CSK வந்து Dhoni இருக்கிற CSK மாதிரி இருக்காதுங்க, சத்தியமாக இருக்கு.
ஏன்னா நம்ம பஞ்சாப் கிங்ஸ்க்கு முன்னாடி மேட்சும் நம்ம பார்த்தோம், டிக்கெட் சேல் ஆன்லைனில் வரும்போது டிக்கெட் வந்து கிட்டத்தட்ட ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ் வந்து டிக்கெட் வந்து அலைவாக இருந்திருக்கு. அடுத்த மேட்ச் பஞ்சாப் கிங்ஸ் அகேன்ஸ்டான மேட்ச்ல நம்ம டிக்கெட் சேல் பார்க்குறோம். மேட்ச் அன்னைக்கு வரைக்குமே டிக்கெட் வந்து அலைவாக இருந்திருக்கு. அப்போது ஃபேன்ஸ் யாரும் போக இன்ட்ரெஸ்ட் காட்டலையா மேட்ச் பார்க்க?
CSK பார்க்க இன்ட்ரெஸ்ட் காட்டல, Dhoni க்காக இல்லை. அது Dhoni CSK வின் பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பாக போவாங்கல்ல. சி வின்னே பண்ணுறங்க. ஐயோ ஒன்றுமே இல்லாத டீமுங்க பஞ்சாப் வந்து யாரோ ஒருத்தர் ஒரு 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 என்ன சொல்லலாம், லோக்கல் டீமோட ஆட போறாரு. அது போய் எப்போ உட்காந்து பார்ப்பீங்க? நீங்கள் போய் பார்ப்பீங்களா?
நம்ம ஆர்சிபி பேசணும்ல சார், அந்த இடத்துல ஆர்சிபி எடுத்துக்கிட்டோம்னா நிறைய மேட்ச் தோத்துருக்காங்க.
ஆமாம்,
நீங்க இப்போ எடுத்துக்கிட்டீங்கன்னா தொடர்ந்து மூணு மேட்ச் ஹோம்ல தோத்தாங்க, நாலாவது மேட்ச் தான் வந்து வின் பண்ணாங்க. அப்ப அந்த இடத்துல பெங்களூர்ல மேட்ச் பார்க்க அவங்க ஆடியன்ஸ் வராம இருந்தது இல்லை.
அவங்க வெளியே வின் பண்ணாங்கல்ல, அதனால நம்ம ஆளுங்க வெளியே வின் பண்ணலையே.
ம் இந்த மாதிரி ஒவ்வொரு இயருமே சொல்றேன் சார். அதனால CSK அப்படிங்கிறதுக்கு
எந்த ஒரு கேமாக இருந்தாலும் சரி, மறுபடியும் சொல்கிறேன், ஜெயிக்கிற குதிரை மேலே தான் பணம் கட்டுவாங்க. தோக்குற குதிரை மேலே, நொண்டி குதிரை மேலே எவனும் பணம் கட்டிட்டு என்ன பண்ணுறதுப்பா, இந்த குதிரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் நல்லா ஓடிச்சு அப்படின்னு இன்றைக்கெல்லாம் போய் எவனும் பணம் கட்ட மாட்டான். இன்றைக்கி எந்த குதிரை ஓடுது?
அதுதான் எனக்கு வேணும், அவ்வளோதான். இன்னைக்கு இந்த குதிரை ஓடலை.
ஸ்டீஃபன் பதினெட்டு வருஷமா லீட் பண்ணிட்டு இருக்காரு ஸ்டீஃபன் ஃப்ளெமிங். அவரோட கோச்சிங்கை நீங்க ஓவராலாக எப்படி பாக்குறீங்க?
அவர் கோச்சிங்கை பற்றி நம்மளுக்கு என்ன தெரியும்? இந்த பர்ஃபார்மன்ஸ் தான் காட்டுது என்ன கோச்சிங்கிறது தான். அதனால அது சி மறுபடியும் சொல்கிறேன், அஞ்சு கப்பு வின் பண்ண கோச், அஞ்சு கப்பு வின் பண்ண ஒரு கோச்சை இந்த வாட்டி நம்பர் டென்னு வந்துட்டாங்கிறதுனால வாய்க்கு வந்தபடி பேசுறதுங்கிறதுலாம் நான் தயார் இல்லை. அப்படிலாம் பேச மாட்டேன் நான் எப்போவுமே. பட் அவர் வந்து கொஞ்சம் இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ப்ரெஸ் மீட்லாம் ஒரு ரெண்டு மூணு மீட் அட்டன் பண்ணது வந்து அவர் தவிர்த்திருக்கணுங்கிறது என்னுடைய அபிப்பிராயம். அங்கே போய் உட்காந்து இந்த இந்த கிரவுண்டே சரியில்லை, எங்களுக்கு எதுவுமே ஒத்து வரல அப்படின்னு சொல்லிட்டு, சி நீங்கள் வந்து இப்போ நீங்கள் சில அரசியல் கட்சியை பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு தோல்வி பயம் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து அந்த தொண்டர்களை ஊக்கு ஊக்குவிக்கிறதுக்காக அவங்க வந்து அந்த இந்த உலகமே என் பாக்கெட்டில் இருக்குன்னு சொல்லிட்டு பேச ஆரம்பிப்பாங்க. அது வந்து அவங்கள என்கரேஜ் பண்ணுறதுக்கு, கேடட்ஸை என்கரேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் பண்ணணும். நீங்கள் அந்த மாதிரி பாசிட்டிவாக பேசுறதை விட்டு இங்கே ஏற்கனவே தோத்துட்டு உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. இவர் ப்ரெஸ் மீட்டுக்கு போய் உட்காந்து இவர் ரெண்டு மூணு கர்ச்சிப் எடுத்துகிட்டு போகிறாரு, அழுதுகிட்டே இருக்காரு. அங்கே போய் எனக்கு பிச்சு ஒத்து வர மாட்டேங்குது, எனக்கு உங்க எங்கள் ஹோம் கிரவுண்டோட அவரோட அட்வான்டேஜ் இல்லை. யார் பண்ணுவாங்க? உங்களோட ஹோம் அட்வான்டேஜுக்கு வந்து ஆப்பிரிக்காலேருந்து எவனாவது வந்து பண்ணி கொடுப்பானா? நீங்கள் தானே பண்ணணும். அப்போ உங்களுக்கு டிஎன்சியை ஒத்து ஒத்து ஒத்துழைக்கலையா? ஏன் ஒத்துழைக்கல? மிஸ்டர் ஸ்ரீனிவாசன் இருந்த வரைக்கும் ஒத்துழைச்சதா? இன்னைக்கு இல்லையே, ஏன்? இதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க, நீங்கள் பேசுங்க அதை பற்றி.
ஆக்ஷன்லயே தோத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொன்னாரே அதே ப்ரெஸ் மீட்ல.
இதில்
ஆக்ஷன்லயே நாங்க தோத்துட்டோம், இதுக்கு முழு பொறுப்பும் நான் ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையும் சொன்னாரு.
ஏற்றுக்கிட்டோம். ஆமாங்க, அவர் தான் ஏற்றுக்கணுங்க, அவர் தான் ஏற்றுக்கணும். ஏன்னா அவர் தான் கொஞ்சம் கொஞ்சம் இந்த அந்த இதெல்லாம் அந்த இதெல்லாம் தூக்கிட்டு இருந்தார். மற்றவங்கெல்லாம் வேர்க்கடலை சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. இவர் தான் இப்படி இப்படி தூக்கிட்டு இருந்தார்.
அந்த வேர்க்கடலை தான் இன்னைக்கு வந்து நிக்குது.
யார் கண்டா நல்லா அடுத்த வருஷம் நல்ல பொறு முறு முறு முறுமுன்னு பொறிச்சு கொண்டு வராங்களேன்னு.
ஓகே சார், பார்க்கலாம். CSK வந்து எல்லாருமே எதிர்பார்க்கப்பட்ட ஒரு அணி. அவங்களால இந்த வாட்டி வந்து பிளே ஆஃப் ரேஸ்க்குள்ளே போக முடியல. முதல் அணியாக பிளே ஆஃப்லேருந்து வெளில போன ஒரு அணியாகவும் CSK தான் இருக்காங்க. இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.